ஹலோ குட்டீஸ், இந்த வீடியோல நான் உங்களிடம் 5 மிகவும் சுவாரஸ்யமான விடுகதையை தான் கேட்க போறேன். அதற்கான பதிலை நீங்க கண்டுபிடிங்க. உங்களுக்கு பதில் தெரியலனா கவலைப்படாதீங்க, பதிலை நானே சொல்றேன். இந்த விடுகதைய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்பா அம்மாவிடம் சொல்லி ஹாப்பியா ஷேர் பண்ணி இருங்க. என்ன குட்டீஸ், ஸ்டார்ட் பண்ணலாமா? முதலாவது விடுகதை. அம்பலத்தில் ஆடும் அழகு கண்ணனுக்கு அங்கமெல்லாம் தங்க கண்ணாடி, அது என்ன? ஹிண்ட், முருகரின் வாகனம். பதில் மயில். இரண்டாவது விடுகதை. ஒரு கிணற்றில் ஒரே ஒரு தவளை, அது என்ன? ஹிண்ட், இதனுள் தூசி விழுந்தால் தண்ணீர் வரும். பதில் கண். மூன்றாவது விடுகதை. வெள்ளை பிள்ளையார் கோவிலுக்கு விளக்கு வைக்க முடியாது, கருத்த பிள்ளையார் கோவிலில் கால் வைக்க முடியாது, அது என்ன? ஹிண்ட், கடற்கரையில் கிடைக்கும் ஒரு உணவு. பதில் நிலக்கடலை. நான்காவது விடுகதை. செண்பகவள்ளி அம்மனும் பூவண்ணநாதரும் சிரித்து மகிழ்ந்து தொடுத்த பூவை சிக்கில்லாமல் அவிழ்த்தவருக்கு சிங்கந்தா மாலை சீதனம், அது என்ன? ஹிண்ட், தழைகீழாக தொங்கும். பதில் தூக்கணாங்குருவி கூடு. ஐந்தாவது விடுகதை. மஞ்சள் குருவி ஊஞ்சலாடும் மகாதேவனுக்கு பூஜை காகும், அது என்ன? ஹிண்ட், மஞ்சள் நிறத்தில் இருப்பான், மிகவும் புளிப்பாக இருப்பான். பதில் எலுமிச்சை பழம். என்ன குட்டீஸ், எல்லா விடுகதையும் கண்டுபிடித்தீர்களா? உங்களுக்கு பிடித்திருந்ததா? உங்களுக்கு பிடித்திருந்தது என்றால் இந்த விடுகதைய உங்க அப்பா அம்மா மற்றும் ஃப்ரெண்ட்ஸிடம் ஷேர் பண்ணி சந்தோஷமா ஹாப்பியா இருங்க. இதே போல இன்னும் நிறைய விடுகதை உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஆர்ஜே ஹரிணி தேஷ்குமார். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் அனைவரையும் விரைவில் சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.